வணக்கம் ஐயா. இந்தி மூலமா சமஸ்கிருதம் கொண்டு வரதுதான் அவர்களோட திட்டம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அப்ப இந்த மாதிரி ஒரு திட்டம் இருந்தா இப்போ இந்தியை கட்டாயப்படுத்துற மாதிரி அப்ப சமஸ்கிருதத்தையும் கட்டாயப்படுத்துவாங்களா? ஏன்னா இவங்கெல்லாம் சமஸ்கிருதம் பார்ப்பனர்கள் அதை படிக்க கூடாதுன்னு சொன்னவங்களாச்சு. அவங்களோட திட்டம் என்னவா இருக்கும்?
அதாவது சமஸ்கிருதத்தை வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த வேதங்கள் நம்மெல்லாம் கேட்டால் காதில் ஈயத்தை ஊத்து பேசினா நாக்காரு அப்படின்னு சொன்ன ஒரு கட்டம் வேறு. அது வந்து ராஜாக்கள் காலம். அப்போ ராஜா மட்டுமே கண்ட்ரோல் பண்ணுறான். இப்போ டெமோக்ராட்டிக் செட்டப்பில் இருக்குது. டெமோக்ராட்டிக் செட்டப்பில் அவன் நினச்ச மாதிரி இதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், அதுக்கு மாற்றாக கொண்டு வர்றான். இப்போ எப்படி பிறப்பின் அடிப்படையில் அவன் இடஒதுக்கீடு வச்சான், அவனுக்கான இடஒதுக்கீடாக போச்சு. கல்வி என்பது பிறப்பின் அடிப்படையில் தான் வந்தது. இப்போ என்ன சொல்கிறான், அது எப்படிங்க பிறப்பின் அடிப்படையில் வச்சுக்கலாம், அதில் ஏழை இருப்பான், இதுலையும் ஏழை, இப்போ டைல்யூட் பண்ணுறான் பாருங்க. அப்போ வந்து அவன் வந்து அவன் மாறிடல, அவன் கான்செப்ட் ஒன்று தான், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை வந்து வேற மாதிரி காட்டுறான் நம்மள்ட்ட. அதே மாதிரி தான் சமஸ்கிருதம் அன்னைக்கு படிக்கக்கூடாதுன்னு சொன்னான், ஆனால் இன்றைக்கு அதை படிக்கணும்னு சொல்றதுனால மறுபடியும் நம்ம பின்னாடி தான் போவோம். ஏன்னா அவனு அந்த மொழியை நம்மளால பழகிக்கிட்டு அவனோட அந்த காம்படிஷன் நிற்க முடியாது. அதில் வந்து ஒரு தடை வரும். அது போகிற வரைக்கும் நல்லதுன்னு நினைக்கிறான் அவன். ஸோ ஒவ்வொரு டைப்பாக அவன் ஒவ்வொன்று எக்ஸ்பெரிமெண்ட்டில் கொண்டு வந்து பார்க்குறான். அவனுடைய அடிப்படையான கொள்கை அதுதான், இந்த நாட்டோடைய ஒரே மொழியாக இருக்கக்கூடியது சமஸ்கிருதம் தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய ஒரு கொள்கையாக இருக்குது. அதை நோக்கி அவன் செய்கிறான். அதுக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையில் உயர்கல்வியில் வலியுறுத்துறான். நீங்கள் உயர்கல்வியில் அதை வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கீழே இருந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ வந்து உங்களை அதுக்கு தயார்படுத்தினா தான் நீங்கள் அந்த இது கொண்டு போவோம். அப்போ வந்து எல்லா இடத்துலையும் அது இருக்கணும்னு சொல்லிட்டான் கம்பல்சரியாக. அப்போ நீங்கள் அதை ஒமிட் பண்ணவே முடியாது. ஹிந்திங்கிறத பேசவே இல்லை அவன். அப்போ அவன் தான் ஆப்ஷன் கொடுத்துட்டான், எல்லா மொழியும் நீங்கள் படிக்கலாம், இந்திய மொழிகளை எதை வேண்டாமாலும் படிக்கலாம்னு சொல்லிட்டான். உங்கள்கிட்ட சொல்லும் போது இப்போ கூட என்ன சொல்கிறேன், நாங்கள் எங்கே ஹிந்தி திணிக்கிறோம், எனி இந்தியன் லாங்குவேஜஸ் தான் சொல்கிறேங்கிறான். ஏன்னாப்பா அவன் வந்து இந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டான், சமஸ்கிருதத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கான். அதில் வந்து உயர்கல்வியில் கட்டாயங்கிறத கொண்டு வரதுக்கு காரணம், அதன் மூலமாக இந்த ஃபில்ட்ரேஷன்லேயே நம்ம போக மாட்டோம். இந்த +2 ஃபில்ட்ரேஷன்லேயே வெளிப்பட்டுரும் எல்லாருமே என்ட்ரன்ஸ்லேயே. அதை தாண்டி நீங்கள் போகிறது குறைவாக தான் இருக்கும். அந்த குறைவான மக்களில் வந்து அவன் கம்ப்ளீட் பண்ணி ஈஸியாக போயிடுவான். ஸோ உயர்கல்விங்கிறது அவனுக்கான ஒரு நிலையாயிடும். அப்போ அதிகாரத்தை அவன் மறுபடியும் தக்க வச்சுக்குவான். இன்னும் ஒரு 100 ஆண்டு காலம் அவன் தான் தலைமையில் இருப்பான். இப்போ இருக்கக்கூடிய இதே நிலைமையை இன்னும் தக்க வைக்கிறதுக்கான அடுத்த கட்ட முயற்சி போயிட்டு இருக்கான்.
தோழருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு கால் மணி நேரத்தில் நிகழ்ச்சி கேள்வி பதில் முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி கேள்விகளை வடிவமைத்துக் கொள்ள தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ EWS இடஒதுக்கீடு எந்தெந்த மாநிலத்தில் செயல்படுத்துறாங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது வேணாம்னு சொன்ன ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இதை வந்து இந்த பொருளாதார அளவுகோல் அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாடாளுமன்றத்திலேயே அந்த முதல் பிரிவு வந்து அந்த சட்ட திருத்தம் வந்தது இல்லையா, 15(4), social and education backward class, சமூக ரீதியா கல்வி ரீதியா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்தப்ப நாடாளுமன்றத்தில் சில உறுப்பினர்கள் எழுந்திரிச்சு அதுல வந்து அந்த எக்கனாமிக்கலுங்கிற வார்த்தையை சேர்த்துக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா நேரு அவர்களும் ஒத்துக்கல, அம்பேத்கர் அவர்களும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் வாக்கெடுப்பு நடந்தது. 245 பேர் சோசியல் அண்ட் எஜுகேஷன் தான் வேணும்னு சொன்னாங்க. 5 பேர் தான் எதிர்த்து பேசுனாங்க. அன்னைக்கு பார்லிமெண்ட்ல அது போயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் நேரு அவர்கள் பிரதமராக எல்லா மாநிலத்துக்கும் எழுதுறாரு, எக்கனாமிக் அடிப்படையில் நீங்க இடஒதுக்கீடு பண்ணலாம்னு ஒரு பரிந்துரையா கொடுத்தார். Not compulsory, யாரும் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அது தொடர்ச்சியா இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் 1979 9,000 ரூபாய் 9000 ஜிஓன்னு ஒன்று கொண்டு வந்தார். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அந்த குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 9,000 ரூபாய் இருந்ததுன்னா அவங்கெல்லாம் இதுல இருந்து இடஒதுக்கீடு கிடையாதுன்னு கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு போராட்டம், திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே சேர்ந்து போராடி உடனடியாக வந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் முதல் முறையாக தோற்கிறார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட அந்த பிரச்சனை அப்பதான் புரியுது. உடனே என்ன பண்ணாரு, 1980 வந்ததுக்கப்புறம் அந்த ஆர்டரை வித்ரா பண்ணிட்டு 31 இருந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டை 50 ஆக்குறார். ஸோ தமிழ்நாட்டோட சரித்திரம் எப்படின்னா, நீ எக்கனாமிக்கா கொண்டு வந்தா மக்கள் உன்னை தோற்கடிப்பாங்க மட்டுமல்ல, அதோடைய விளைவு என்னாச்சுன்னா இடஒதுக்கீடு இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதான் நடந்தது. ஆகவே பொருளாதார அடிப்படையில் இங்க இது பண்ண முடியாது. தமிழ்நாடு தொடர்ச்சியா இருக்கு. இன்னும் மற்ற மாநிலங்களுக்கு புரியல. எப்படி நீட் தேர்வோட பாதகம் நமக்கு புரிந்தது ஏன் புரிஞ்சதுன்னா, அந்த நுழைவுத் தேர்வோட பாதகம் எவ்வளவுன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். அதன் காரணமாக நம்ம கிராமத்துப்புற பிள்ளைகள் யாரெல்லாம் கோச்சிங் சென்டர் போக முடியுதோ அந்த குடும்பத்து பிள்ளைகள்லாம் நீங்க மருத்துவராக ஆகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது நுழைவுத்தேர்வு எடுத்ததுனால. அதோட பெண் விளைவுகள் நமக்கு தெரியும். ஆனா மற்ற மாநிலங்களுக்கு அதோட இன்னும் ஆபத்து தெரியல. இப்பதான் லேசா உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல நடக்கக்கூடிய மோசடிகளும் வெளில வந்துட்டு இருக்கு. ஆகவே அதை பத்தி புரிதல் இனிமே தான் வரும். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்கிறோம், நம்ம தான் இருக்கிறோம். மற்ற மாநிலங்கள்ல அது என்ன புரியல. சொல்லுங்க.
வணக்கங்க ஐயா, கேட்குதுங்களா? இல்லை, EWS 10% வந்து பாஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ கூட நீங்கள் சொல்றீங்க நேருவே கொண்டு வந்து அந்த எக்கனாமிக்கலி இருக்கிறத வந்து பாஸ் ஆகலை அப்படின்னு. மறுபடியும் அந்த நரசிம்மராவ் கொண்டு வந்ததும் ஃபெயில் ஆயிருச்சு. அப்புறம் கோர்ட்ல எப்படி இதை வந்து பாஸ் ஆகுச்சு?
அதாவது இந்த நரசிம்மராவ் கொண்டு வந்தது ஒரு கவர்மெண்ட் ஆர்டர், ஜிஓ தான். அது வந்து சுப்ரீம் கோர்ட் 9 ஜட்ஜி அந்த இது கொண்டு வரும்போது அது வந்து கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் இல்லை, கேன்சல் பண்ணிட்டாங்க. மோடி அரசாங்கம் என்ன பண்ணிச்சுன்னா 2019 சட்டம் கொண்டு வராங்க, கான்ஸ்டியூஷனை திருத்துறாங்க. கான்ஸ்டியூஷனை திருத்தி என்ன பண்றாங்க, அந்த எக்கனாமிக்கலிங்கிற வார்த்தையை சேர்க்கிறாங்க தனியா. இந்த சோசியல் எஜுகேஷன் எடுத்துக்கிட்டு economically weaker sections among the groups who are not entitled for 16(4) and 15(4), இதுல ரெண்டு பிரிவிலும் வராத இடஒதுக்கீடு பெறாத அந்த மக்களுக்கு பொருளாதார அடிப்படையில் நாங்கள் தரோம்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இடபிள்யூஎஸ் எதிர்த்து கேஸ் போட்டது நான், என்ன மாதிரி 4 பேர் போட்டாங்க. நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போயிருந்தோம். 5 நீதிபதிகள் இருந்தாங்க. 5 நீதிபதிகளும் பார்ப்பனர்கள் தான். அப்பவே ஒரு பெட்டிஷனர் அட்வொகேட் போனாரு, பெட்டிஷன் கொடுத்தாரு, நீங்க 5 பேருமே இப்படி இருக்கீங்க, இதுல இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பிசிஏஎஸ்சி இல்லைன்னு சொன்னோன்னா கிட்ட கூப்பிட்டு அவர் பெட்டிஷனை வாங்கிட்டு நீங்க இனிமேல் பேசக்கூடாதுன்னு உட்கார வச்சுட்டாங்க. அவருக்கு மற்ற அட்வொகேட்ஸ் எல்லாம் பேசலை, ஏன்னா அவங்களுக்கு தொழில் பயம் இருக்குல்ல, அதனால பேசலை. கடைசியில் நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, 5 நீதிபதிகள்ல சட்டம் செல்லும்னு சொல்லிட்டாங்க 3 நீதிபதி. 2 நீதிபதி வந்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் கிரைட்டீரியால போட்டது தப்பு, அப்படின்னா நீங்க வந்து இவங்களுக்கு மட்டும் எப்படி எக்ஸ்க்ளூசிவா கொடுப்பீங்க, எக்கனாமிக் கிரைட்டீரியால பொதுவான கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. ஆனா கொடுத்த அந்த மாதிரி சொன்னது யாருன்னா தலைமை நீதிபதி, அவரும் பட்டுங்கிறவரும் 2 பேரும் சேர்ந்து சொன்னாங்க. ஆனா மெஜாரிட்டி ஜட்ஜஸ் வந்து இது செல்லம் சொல்லும்போது இவங்கெல்லாம் அவர் கூடி பேசி பண்றது தான் அது. அந்த மாதிரி ஒரு பண்ணி முடிச்சுட்டாங்க, அந்த சட்டத்தை செல்லும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால சட்டம் செல்லும், அதனால நீங்கள் எதுக்கும் போக முடியாது, நீங்கள் அதை திருத்தினாதான் போகலாம். இப்போதான் காங்கிரஸ் அதுக்கு ஆதரவு தெரிஞ்சது. அங்க நாடாளுமன்றத்தில் வந்தபோது அந்த சட்டத்திற்கு எதிர்த்து வாக்களித்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஆர்ஜேடி, உவைசி கட்சி ஒன்று ஆதரிச்சது. மற்ற எல்லாருமே ஆதரவு தான், கம்யூனிஸ்ட் உட்பட. அவங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து இந்த பொருளாதார அளவு ஒன்றுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம 9,000 ரூபாய் எம்ஜிஆர் கொண்டு வந்தப்போ கூட 9,000க்கு பதிலாக 12,000 வச்சுக்கிட்டா என்னன்னு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வகுப்பு எடுக்க வேண்டியிருந்தது. பொருளாதார அளவுகளுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறத வந்து சொல்ல சொல்கிறாங்க. ஆகவே அவங்க வந்து அங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ரெங்கராஜன்லாம் அதுக்கு வாக்களிச்சார். ஆகவே கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி பின்னால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் இடபிள்யூஎஸ்ல வந்து நாங்கள் ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கோம், அதில் வந்து சில மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய அந்த தேர்தல் நேரத்தில் அவங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டோ அதுக்காக என்னெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் இதுதான் சொன்னேன், இது வந்து இடபிள்யூஎஸோட டேஞ்சர் என்ன, நீங்கள் வந்தாக்கா ஆட்சிக்கு வந்து அதை ரிமூவ் பண்ணணுங்கிறது எங்களுடைய உங்களோட கோரிக்கை, அதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் வரல. பட் இப்போதான் காங்கிரஸே அந்த நிலைப்பாடு என்னன்னா, அதுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கே சமூக நீதியை பற்றி சில புரிதல், இந்த புதிய தலைமையில் சில சிந்தனைகள் அவங்களுக்கு மாற்றம் வந்திருக்கு, அவ்வளோதான். ஆனால் இப்போ நடைமுறையில் இருக்கிறது அந்த சட்டம் செல்லும்.
நீதிமன்றத்துல வந்து ஏன் இது இடஒதுக்கீடு வந்து முழுசா அமல்படுத்தல?
அதாவது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்குங்க அவங்க இது வரைக்கும் அந்த சட்டம் கொண்டு வரல. அது நாடாளுமன்றத்தில் கொண்டு வரணும், அதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த கலிஜியம் கொண்டு வந்து கொலை பண்ணாங்க. ஏற்கனவே வந்து இந்த மெத்தட் இல்லை. அதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நீதிபதிகள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து நீதிபதிகள்லாம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்ததுன்னா அப்போ வந்து கவர்மெண்ட்டோட ஒரு கன்சல்டேஷன் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இந்த ரத்தினவேல் பாண்டியன் போனார். நெல்லை மாவட்ட திமுக செயலாளராக இருந்தவர். அதே போல வரதராஜன் போனார், உச்ச நீதிமன்ற நீதிபதி. அவர் தான் இந்தியாவுடைய முதல் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நீதிபதி, தமிழ்நாட்டில் தான் போனாங்க. பொறுத்த வரைக்கும் நீதித்துறைன்னு எடுத்துக்கிட்டா தமிழ்நாடு தான் அதுலேயும் முன்னாடி மாநிலம். ஏன்னா இங்க வந்து சபார்டினேட் கோர்ட்ல இருந்து நமக்கு அந்த ரிசர்வேஷன் இருக்கு. அதனால இப்ப இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 60ல 40 பேர் பேக்வர்ட் கிளாஸஸ், 9 பேர் எஸ்சி. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒத்த ஆள் இருக்கிறதே கஷ்டம். அலகாபாத் ஹைகோர்ட்ல கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல இருக்காங்க. பிசி 6 எஸ்சி 6ன்னு அவங்களால சொல்ல தெரியல, ஒருத்தவர் 2 பேர் கூட இல்லை. டோட்டலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பர்சன்டேஜ்ல கிட்டத்தட்ட 80 உயர் ஜாதி தான் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட்ல இருக்கிறாங்க. இந்த 20% ரெப்ரசன்டேஷன் தமிழ்நாடு தான் அதிகமாக கொடுக்குது. மற்ற மாநிலம் 1 2 தான் வருது. அதற்கு காரணம் இங்கே அடிப்படையில் அந்த சபார்டினேட் கோர்ட்ஸ்ல இருந்து இருக்கக்கூடிய முறை. ஆகவே படிப்படியாக வரணும். இது மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான். நீதித்துறையில அவ்வளோ ஈஸியாக அவன் விடமாட்டான். ஆனால் நம்மளுடைய கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு.
ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
இப்போ இங்க தமிழ்நாட்டில் வந்து இந்த செங்குத்தான இடஒதுக்கீடு, இங்க வெர்டிக்கல் ரிசர்வேஷன் அந்த மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி நார்த் இந்தியாலையும் ஃபாலோ பண்றாங்களா?
அதாவது இந்த எக்ஸர்வீஸ் பண்ணுக்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க சிலது. பிடபிள்யூ அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் நீங்க சொல்ல வர்றது வந்து இந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷன் எதை சொல்றீங்க சொல்லுங்க, ஒரு உதாரணம் சொல்லுங்க. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க ஹரிசான்டல் ரிசர்வேஷன் எதை சொல்றீங்க?
விமன் இந்த பிடபிள்யூடி அதெல்லாம்.
அதான் அது வந்து இருக்கு, சில ஸ்டேட்ல இருக்கு. பீகார்ல கூட பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லா ஸ்டேட்லயும் இருக்குன்னு சொல்ல முடியாது. என்னால எல்லா ஸ்டேட்லயும் இருக்கிற மாதிரி இல்லை, சில ஸ்டேட்ஸ்ல இருக்கு. ஆனா இந்த நம்மள மாதிரி ஒரு இந்த இன்டர்னல் ரிசர்வேஷன் அருந்ததியர் கொடுத்தது இந்த மாதிரிலாம் வந்து எல்லா ஸ்டேட்லயும் இல்லை. அது சில ஸ்டேட்ஸ் தான் இப்போதான் தெலுங்கானாலையும் அவங்க சப் கேட்டகரைசேஷன் அதுக்கான ரிப்போர்ட் வாங்கி மசோதா நிறைவேற்ற போறான்னு சொல்லியிருக்காரு. அதை நிறைவேற்றிடுவார்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு அங்கேயும் வரும். இப்போ கேள்வி என்ன?
என் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, இடஒதுக்கீட்டுல உண்மையிலே ஏமாற்றப்படுறது உண்மைதான், அதுல நேரடியா பாதிக்கப்பட்ட பையன் நானு அப்படிங்கறது இந்த மேடையில எல்லாரும் தெரிவிச்சு.
அதாவது நம்ம வந்து இன்னொன்று புரிஞ்சுக்கணுங்க, இந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுங்கிறத வந்து நம்ம ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டாக பார்க்கக்கூடாது. அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன ஆர்டிகல் 16 நாள் அது என்ன வார்த்தை பயன்படுத்துகிறார் அம்பேத்கர் அவர்கள்னா ரெப்ரசன்டேஷன் தான் சொல்றாரு. அது பிரதிநிதித்துவம் தான். அதாவது இங்க இருக்கக்கூடிய 60 பேரிலும் ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணா 60 பேர் போக முடியாது. ஆனால் அந்த 60 பேரோட பிரதிநிதி ஒருத்தர் உள்ள போகணும். எப்படி நம்ம கால சட்டமன்ற உறுப்பினர் போறாரோ நாடாளுமன்ற உறுப்பினர் போறாரோ அதே போல அதிகார மையங்கள்ல நம்முடைய பிரதிநிதி இருக்கிறது தான் இதுல வந்து இடஒதுக்கீடோட கான்செப்ட். ஆகவே எல்லாருமே அரசாங்க வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புங்கிறது வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா போஸ்ட் வந்து லிமிட்டட் தானே. உங்களை வந்து அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கும் மக்கள் தொகையில. அப்போ அவ்வளோ பேருக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நம்மளுடைய சார்பாக அங்கே போறவர் இந்த மக்களுக்கான திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வர்றதற்கு இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அவர் உள்ள இருக்கணுங்கிறதான் இதோட அடிப்படையான கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இந்த இடஒதுக்கீட்டை என்னைக்கும் ஆதரிச்சு பண்ண முடியும். இல்லைன்னா எனக்கு கிடைக்கலங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற மனநிலை வந்துடும் நமக்கு. எனக்கு கிடைக்கல அவனும் கிடைக்கக்கூடாது. அப்போ வந்து என்ன சொல்லுவோம், அதுக்கு பல விதமாக இன்னும் எவ்வளோ நாளைக்கு சொல்றது அப்படிலாம் பேசுறதுக்கு நம்ம கூட்டத்திலே கிளம்பிடுவாங்க. ஆகவே இது வந்து representation, it is question of empowerment தான். நம்ம அதிகாரத்தில் நம்முடைய ஆள் இருக்கணும். இன்னைக்கு ஜஸ்டிஸ் ரத்னவேல் பாண்டியன் போனார்னாக்கா நம்மளாம் ஏன் பெருமைப்படுறோம்னா நம்மளுடைய பிரதிநிதி அவர் இருந்ததுனாலதான் நான் அந்த உச்ச நீதிமன்றத்தில் அவருடைய தீர்ப்புல வந்து அவ்வளவு சிறப்பாக கொடுத்து தந்தை பெரியாரே அந்த அம்பேத்கரே தீர்ப்புல சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை எல்லாம் வந்து சமூக நீதி சிந்தனை எதனால் வந்ததுன்னா அவர் இங்கேருந்து சமூக நீதி சிந்தனையில நம்ம பிரதிநிதியா போனதுனாலதான். ஆகவே இந்த பிரதிநிதித்துவம் தான் இதுல அடிப்படையான விஷயங்கிறத புரிஞ்சுக்கணும்.
சார் வணக்கம். இடஒதுக்கீடோட வரலாற்றுல 69% அது பாதுகாக்கப்பட்டுச்சு, அட்டவணை 9ல சேர்க்கப்பட்டுச்சு. அதுல திராவிட இயக்கத்துடைய முக்கியமான பங்கு ஒரு வாட்டி நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
திராவிட இயக்கம் மட்டும் இல்லைன்னா இந்த 69% கிடையாது. 50% மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் இந்திரா சாணியில 9 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சட்ட அமர்வு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அது தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் 50க்கு மேல போறதுக்கு எல்லாரும் திணறிட்டு இருக்கப்போ அந்த பிரச்சனையை இங்க தமிழ்நாட்டில் கையெடுத்து குறிப்பா திராவிட கழகம் அதனுடைய ஆசிரியர்கள் போராட்டத்தோடு நிறுத்தாம அதுக்கு ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணி கொடுத்தாரு அரசாங்கத்துக்கு. அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் பார்ப்பன அம்மையார் தான். ஆனால் தமிழ்நாட்டோட சூழல்ல அவங்க புரிஞ்சுக்கிட்ட காரணம் தான், ஏன்னா எம்ஜிஆர் பட்ட அடி அவங்களுக்கு தெரியும், இதன் காரணமாக தோல்வி அடைஞ்சாருன்னு. அதனால அவங்க சுதாரிச்சுக்கிட்டு சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாங்க, எல்லாருமே ஆதரிச்சாங்க. ஆதரிச்சு அந்த சட்டத்தை இது பண்ணி அதோடு நிறுத்தாம எல்லாரும் போயிட்டு நரசிம்மராவ் தலைமையில் இருந்த ஆட்சியில 9வது அட்டவணை சேர்க்கணும்னு சொல்லி அதை சேர்த்தாங்க. அது பிரசிடென்டா இருந்தவர் சங்கர் தயாள் சர்மா. தமிழ்நாட்டோட வரலாற்றுல ஒரு பார்ப்பன அம்மையார் முதலமைச்சராக இருந்து, ஒரு பிரதமர் பார்ப்பனராக இருந்து, அதே போல ஒரு குடியரசுத் தலைவர் பார்ப்பனராக இருந்து 3 பேரும் 69 சட்டத்துல அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்கிறது மிகப்பெரிய வரலாறு. இந்த வரலாற்று சமூக நீதி திராவிட இயக்கத்தால தான் படைக்க முடியும். வேற எந்த சட்டத்துல அவ்வளவு ஈஸி இல்லை. அதை மட்டும் விட்டுருந்தோம்னா இன்னைக்கு 50 தான் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருக்கும். நம்ம ரெஸ்ட்ரிக்ட் ஆன இருந்தோம்னா இந்தியாவில எந்த மாநிலமும் மீறி இருக்காது. இன்னைக்கு நம்ம மீறினதுனால என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா ஸ்டேட்டும் மீறிட்டே வரோம், எல்லா ஸ்டேட்டும். இப்ப பீகார்ல 63% சட்டம் நிறைவேற்றிட்டான்னா நம்ம கொடுத்த இந்த இதுதான் பின்னணி தான். இப்ப எல்லாரும் 9வது ரேவந்த் அவர்கள் அண்மையில பாஸ் பண்ணியிருக்காரு. பிற்படுத்தப்பட்ட மக்கள் 43 50 தாண்டிடுச்சு. இப்ப நாங்க குழுவா பிரதமரை பார்த்து 9வது அட்டவணையில சேர்க்க விடணும்னு சொல்ல போறேன்னு சொல்றாரு. ஸோ இந்த உந்துதலுக்கு காரணம் தமிழ்நாடு தான். அன்னைக்கு திராவிட இயக்கம் மட்டும் இதுல கொஞ்சம் கண் அயர்ந்து இருந்தோம்னா இந்த நிலைப்பாட்டை இந்தியா முழுவதும் கொண்டு வர முடியாது.
சமீபத்துல 3 வருடங்களுக்கு, சாரி, 3 நாட்களுக்கு முன்பு ரோஹின்டன் நரிமன் வந்து இடபிள்யூஎஸ் இதை கான்ஸ்டியூஷன் என்ன பண்ணணும்னு நினைச்சதோ அதை மாத்திருச்சுது அப்படின்ற அந்த எதிர்மறையான கருத்து தெரிவிச்சிருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா,
ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் பயங்கரமா பேசுறாங்க.
அதான் சொல்றேன்.
ஒரே ஒரு கேள்விங்க ஐயா, அந்த இடபிள்யூஎஸ் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு இருந்த அவைலபிளா இருந்த அத்தனை அப்பீல் ப்ரொவிஷன்ஸையும் நம்ம எக்ஸாஸ்ட் பண்ணிட்டோங்களா? அது
அதாவது அதுக்கு அப்பீல் போட்டிருக்காங்க. அதாவது நான் போடலை, ஏன்னா அதுக்கு வந்து செலவு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து செலவு பண்ணுறதுக்கு வந்து லட்சக்கணக்கில் ஆகும். சும்மா ஏதோ இதெல்லாம் இல்லைங்க. அதனால் நாங்கள் எங்களால் முடியல. திராவிட முன்னேற்ற கழகம் ரெவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்காங்க. மற்றவங்க போட சொல்லியிருக்கோம், யாரெல்லாம் வாய்ப்பு இருக்கோ பண்ண சொல்லியிருக்கோம். ஆனால் ரெவ்யூ பெட்டிஷன் திரும்பவும் அதே 5 ஜட்ஜுக்கிட்ட தான் வரும். ஆனால் இப்போ சில பேர் அதெல்லாம் ரிட்டையர் ஆனதுனால கான்ஸ்டியூட் பண்ணுவார் சீஃப் ஜஸ்டிஸ் நம்ம. ஆனால் ரெவ்யூ பெட்டிஷன் பெண்டிங்கில் நிற்குதுங்க. நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு நடத்தணும்னு என்னுடைய பெட்டிஷன் இருக்குது. 4 வருஷமாக பெண்டிங்கில் நிற்குது. அப்பப்போ வாரம், ஆனால் தள்ளி போயிடும். மத்திய அரசு அதுக்கான அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணாமல் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாங்க. அந்த கேஸ் இருக்குது. இடபிள்யூஎஸ் அதே தான். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ரோஹின்டன் நரிமன் எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லாமல் வீட்டில் வந்து ஓய்வாக சொல்கிறாரு அப்படிங்கிறது வருது. இருந்தாலும் ஒரு நீதிபதி இந்த கருத்தை சொல்கிறாருங்கிறது நம்ம ஒரு செய்தி, அது ஒரு முக்கியமான செய்தி எடுத்துக்க வேண்டியதுதான்.
தற்போது இறுதி கேள்வி.
வணக்கம் ஐயா. இது இப்ப புதிய தேசிய கல்விக் கொள்கை சொன்னீங்கல்ல, அப்ப மூணாவது வந்து 2 வருஷம் மட்டும், மூணாவதுக்கே அவங்க பப்ளிக் எக்ஸாம் சொல்றாங்க, 2 வருஷம் மட்டும்தான் அதுக்கு டைம், அதுக்கப்புறம் பானை வனையிறது அந்த மாதிரிலாம் சொல்லி தரலாம் அப்படிங்கிறாங்க.
ம் ஆ ஆமாம் ஆ
இப்ப 5வது 8வது எல்லாமே பார்த்தா 14 வயசு கீழே தான் இருப்பாங்க.
ஆமாம்
அப்ப அவங்க எல்லாம் குழந்தை தொழிலாளர்களை உருவாக்குற மாதிரி இருக்கும்போது இப்ப நம்ம சைல்ட் லேபர் ஆக்ட் எல்லாம் இருக்குல்ல, ஏன் வந்து அதெல்லாம் எப்படி வந்து அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அவங்களால?
ஆ ம் அதாவது அவங்க எப்படி போட்டிருக்காங்க, அதுக்கு தான் உங்களை வந்து எம்ப்ளாய்மெண்ட்னு சொல்லலை, ட்ரைனிங்கிறான், வொக்கேஷனல் ட்ரைனிங். அதாவது நீங்கள் வந்து நாளைக்கு படிச்சுக்கிட்டா கூட இந்த வேலையெல்லாம் கற்று வச்சுக்கிட்டா உங்களுக்கு பின்னாடி போகிறதுக்கு ட்ரைனிங். நம்ம இதுலேயே பார்த்துருப்பீங்க நீங்கள்லாம், இன்டர்ன்ஷிப்னு ஒன்று சொல்லுவான். நீங்கள் படிக்கிற காலத்துல சில இதுக்கெல்லாம் போய் இன்டர்ன்ஷிப் பண்ணுங்க, எப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு அனுபவங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி, அது வந்து டெக்னிக்கல் வேர்டு தான். நீங்கள் சொல்கிற கான்செப்ட் அவன் அதான் நடைமுறைப்படுத்துகிறான். ஆனால் அப்படி போனால் சட்ட ரீதியாக பிரச்சனை வரும்னு சொல்லி வார்த்தைகள் ஜாலத்தை பயன்படுத்துகிறான். அதனால ட்ரைனிங்னு சொல்லிட்டு அதை கம்பல் பண்ணலன்னா நீங்கள் என்ன போகணும், போனால் நல்லதுன்னு சொல்லுவான். புஷ் பண்ணுவான், அப்படியே அதை என்கரேஜ் பண்ணுவான். அந்த வகுப்பில் என்ன பண்ணுவான், ஆசிரியர்கள் வச்சுக்கிட்டு அதை புஷ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்களாம் போய் கற்றுக்க நாளைக்கு இதில் தான் நிறைய வேலை கிடைக்கும்னா அவங்க பிள்ளைங்களும் என்ன பண்ணுவோம், வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னா அந்த சூழல் குடும்ப சூழல் கருதி இந்த வேலைக்கு போனால் நாளைக்கு ஏதாவது கற்றுக்கிட்டா குடும்பத்துக்கு வருமானம் வரும்னு நினைப்பாங்க. இப்படி கொண்டு போகிறது. ஆக எங்கே விதமாக நீங்கள் சொல்கிற அந்த சட்டத்துக்குள்ளார வராமல் அதை வந்து ஒரு பயிற்சி மாதிரி கொண்டு வெளில வந்து கொடுத்துட்றது. நன்றி.